இது நம்மளுடைய கிச்சன். உள்ள வாங்க, சொல்றேன் என்னென்ன இருக்குன்னு. இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ரேக்ஸ் இருக்கு. இதுல வந்துட்டு நம்மளுடைய சமைக்க தேவையான எல்லா பொருளுமே வச்சிருப்போம். இந்த எண்ணெய் வைக்கிறதுக்கு கூட ஒரு இது இருக்கு. ஃபுல்லாவே இண்டக்ஷன் ஸ்டவ் தான் நாங்க யூஸ் பண்றது. அது இல்லாம பாத்தீங்கன்னா ஓடிஜி இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரில்லிங் மிஷின் ஒன்று இருக்கு. மோஸ்ட்லி ஜெர்மன் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, அந்த பிரெட் கட் பண்றது, பெரிய பெரிய பிரெட்டை கட் பண்றது. ஸோ அதெல்லாம் இங்க கொடுத்துருக்காங்க ஓனர். இது பாத்தீங்கன்னா மைக்ரோ ஓவன் இருக்கு, டோஸ்டர் இருக்கு. அதுக்கு மேல பாத்தீங்கன்னா எக் வந்து வேக வைக்கிறதுக்கான மிஷின் இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிளெண்டர் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து வெயிட் மிஷின் இருக்கு. இது ஒரு ஃப்ரிட்ஜ். அது இல்லாம அங்க ஒரு குட்டி ஃப்ரிட்ஜ். இந்த ஃப்ரிட்ஜ் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது இல்லாம காஃபி மிஷின் இருக்கு, பிளெண்டர் இருக்கு, ஒரு கெட்டல் இருக்கு. மோஸ்ட்லி ஜெர்மன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ரூம்ல வச்சு சாப்பிட மாட்டாங்க. அப்படியே இங்க குக் பண்ணுவாங்க, அப்படியே வச்சு சாப்பிடுவாங்க. எங்க ஓனர் வந்து ஜெர்மன்ன்றதுனால அவங்களுடைய பொருள் எல்லாம் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதோ பாருங்க, டெல்லர்ஸ் எல்லாமே. ஏன்னா கிச்சன் வந்து கிளீன் பண்றதுக்கான பொருள் எல்லாம் இருக்கும். இங்க வந்து பாத்தீங்கன்னா பேச்சுலர்ஸ் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெரியது இல்ல ஜாமான்கள். ஆனா எனக்கு அந்த பிரச்சனை இல்லை. ஏன்னா இங்க நான் வெசலை போட்டு விட்டுருவேன். அந்த வெசல் வந்து வாஷ் ஆயிட்டு வந்துடும். நான் வெசல் வாஷ் பண்ணிட்டு வைக்கிறேன்னா இதுலயே ட்ரைன் ஆகி போயிடும். சோ அதுக்கான பிளேஸும் இங்க கொடுத்துருக்காங்க. 1, 2, 3, மொத்தம் 3 வகையான குப்பை வச்சிருக்கோம். இதை கூட நாங்க ஒன்றும் போடாம வச்சிருக்கோம். அது ஏன்னு நான் பின்னாடி சொல்றேன். இதை அப்ப வைக்கிறேன். இதுதான் என்னுடைய கிச்சன் டைனிங். இன்னொரு பர்சனல் ரூம் இருக்கு. அது உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். அதை நான் அடுத்த வீடியோல சொல்றேன்.